அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் திருவருள் சமூக வண்ணமும் திருவண்ணமும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: திருவருள் சமூக வண்ணமும் திருவண்ணமும். திருவருள் சமூக வண்ண நிலையை நமக்கு உணர்த்தவே வள்ளலார் இதுவரை நம் முன்னோர் பெற்றது என்ன, பெறாதது என்ன என்று நாம் அறியச் செய்யவே முன்னம் தெய்வம் கண்டதாகச் சொல்லும் பெரியோர்களை அடுத்து திருவருள் சமூக வண்ணப் பெருமையை இருந்த வண்ணம் விளக்கி அருளல் வேண்டுமென விண்ணப்பித்துக் கொண்டார்கள். அவர்கள் அப்பேற்றினை பெறாமையால் விளக்க முடியாது கண்ணீர் விட்டனர். அதனால் நாம் அறிந்து கொள்வது என்ன, அறிய இருப்பது என்ன? ஆறு வேதமெனும் சடாந்த ஞானியர்களே திருவருள் சமூக வண்ண நிலை பெற வழி அறியாது தடைப்பட்டவர்கள். மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு உண்டு எனக் கேளாதவர்களே பெருவெளியே முடிவெனக் கொண்டு அடங்கினர்.
அருட்பெரும் ஜோதியார் தனது தனிப்பெரும் கருணை அருளால் திருவருட்பிரகாச வள்ளலை அருளி சமரச சுத்த சன்மார்க்கம் காட்டி சாகாக் கல்வி போதித்து பெறுவதற்கு அரிதாம் பெரும் பேற்றினைப் பெற ஓதாது உணர்த்தி மாயத்திரை ஏழும் அகற்றி குருதுரியம் காட்டி சுத்த சிவதுரியத்தில் அருட்பெரும் ஜோதி என பேரொளி காட்டி தனிப்பெரும் கருணை அருளால் இதுகாறும் கண்டறியாத அற்புத காட்சிகளையும் கேட்டறியாத அற்புத கேள்விகளையும் அறிந்தறியாத அற்புத அறிவையும் அனுபவித்து அறியாத அற்புத அனுபவங்களையும் பெற்றறியாத பெரும் குணங்களையும் இது தருணம் தொடங்கி கிடைக்கப் பெற்று மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்வதுவே திருவருள் சமூக வண்ணம் என அருளிச் செய்து திருவண்ண நிலை விளக்க வல்லார் அருட்பெரும் ஜோதியர் அல்லாது உயிர்களால் விளக்க விளங்காது என அறிவித்தமை அறிக. திருவண்ணச் செயல் விளங்கும் காலம் எது என அறிவித்தமை காண்க. சத்திய தருமசாலையும் சத்திய ஞானசபையும் பெருமகனார் அறிவித்த வண்ணம் சுத்த சன்மார்க்க ஞானியர் நிர்வகிக்கும் காலம். அது தருணம் அருட்பெரும் ஜோதியர் திருவண்ணம் எல்லாம் வல்ல சித்தராய் அமர்ந்து அற்புத அதிசயங்களை வெளிப்படுத்துவார். அதனைக் காணப் பெறுவோம். இதுவே திருவண்ணச் செயல் என அறிக.
திருவருள் சமூக வண்ணப் பெருமை சித்தி வளாகத்தில் வெளிப்படக் கண்டோம். இயற்கை உண்மை அருட்பெரும் ஜோதி திருவண்ண நிலையை சத்திய ஞான சபையில் வெளிப்பட காண்போம். ஈது உணர்ந்து சுத்த சன்மார்க்கம் சென்று அப்பேற்றினைப் பெறுவோம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.